ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குஜராத்தில் இருக்கிற சூரத்ன்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில். இந்த ஆலயத்துடைய பெயர் என்னன்னா கல்தீஸ்வர் மகாதேவ் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே கரெக்டாக இருக்குது அப்படின்ற லொக்கேஷன் பார்த்தோன்னா திம்பா, சூரத்தில் இருக்கிற திம்பா அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இந்த சிவன் வந்து எங்கே இருக்கிறாருன்னா தாப்பி அப்படின்னு ஒரு கடற்கரை இருக்குது. அந்த கடற்கரைக்கு அருகில் இந்த சிவன் ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிவனை பார்க்கறதுக்கு நீலகண்ட திருமேனியோட இருபத் அறுபத்தி ரெண்டு அடி உயரமான ஒரு அட்ராக்டிவான ஒரு ப உருவத்தோட காட்சியளிக்கிறாரு. இந்த தெய்வத்தை பார்க்கறதுக்கு மிக கண்கோடி வேண்டும். அடுத்தது இந்த ஆலயம் எப்பன்னா இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அமைக்கப்பட்ட திருத்தலமாக இருக்கு. இந்த ஆலயத்தில் பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள் அமைக்கப்பட்டதுன்றது மிக சிறப்பான விஷயமா இருக்கு. அதுவும் எப்படின்னா சிவலிங்கம் வந்து எப்படின்னா ஓ ரொம்ப அதிகமாக சுயம்புவா இந்த இடத்துல உருவாகின சிவலிங்கம் இருக்கு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க விஷயமானது. இப்போ இந்த ஆலயம் சிவனை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் அனைத்தும் சிகப்பு கலர் கற்களால வடிவமைக்கப்பட்டதா இருக்கு. வரக்கூடிய பக்தர்கள் என்ன பண்றாங்க, அந்த சிகப்பு கலர் கற்களை மேல தன்னுடைய கையை வச்சு தேய்க்கிறாங்க. இதுதான் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய வழிபாடு. இந்த தேய்க்கப்பட்ட கையை என்ன பண்ணணும், தன்னுடைய தலையில வச்சு வேண்டிக்கிட்டா தன்னுடைய வேண்டுதல் அனைத்தையும் இறைவன் வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்ற கூற்றம் இருக்கு. இந்த சிவன் கோவிலுக்கு அந்த நீலகண்ட திருமேனியோட காட்சியளிக்கக்கூடிய சிவன் பக்கத்துல ரைட் சைட்ல ஒரு சின்ன வந்து சுரங்கப்பாதை மாதிரி போகுது. அந்த பகுதி வழியா நம்ம உள்ள இறங்கி போகணும். பாதாளத்துல உள்ள இறங்கி போய் பார்த்தோம்னா அங்கதான் வந்து பதினோரு வகையான ஜோ சுயம்பு ஜோதி லிங்கங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்துல முக்கியமான வழிபாடாக பண்ணக்கூடியது என்னன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஆலயத்தில் மிக சிறப்பான பூஜைகள் நடைபெறும். அதே போல் எப்போ இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த கோவில் வாரத்தில் இருக்கிற எல்லா நாளுமே முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இந்த கோயில் வந்து திறந்தே தான் இருக்கும். எந்த டைம் வேணால் போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த மாதிரின்ற டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த கோவிலில் கிடையாது. எல்லா நேரமும் வந்து இந்த ஆலயத்துக்கு வரலாம். அடுத்தது முக்கியமாக இந்த ஆலயத்தில் பண்ணக்கூடிய வழிபாடுல என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நம்ம எப்படி பித்ரு தோஷத்தெல்லாம் பண்ணும்பொழுது அந்த மாசி மகத்தப்ப கடற்கரையில் போய் உட்காந்து பூஜை பண்ணி எல்லாத்தையும் அந்த தண்ணியில் விடுவோமோ அதே மாதிரியான சடங்குகள் பண்ணக்கூடிய வழக்கமும் இந்த ஆலயத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.